Good evening sir. என்னோட நேம் ஃபெமினா. எனக்கு வந்து ஒரு டவுட் இருக்கு. உடம்பு வந்து எப்படியெல்லாம் குறைக்கலாம்? சாப்பாட்டு மூலியமாவா, அப்படி இல்லைன்னா எக்ஸசைஸ்? வேலைக்கு போறவங்கலாம் வந்து எக்ஸசைஸ் அதிகமாக செய்ய முடியாது. ஸோ சிம்பிளான எக்ஸசைஸ் மூலியமா குறைக்கலாமா? அப்படி இல்லைன்னா அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இன்று உலகில் உள்ள பெரும்பாலானோர் வேதனைப்படுவது டிப்ரெஷன் வரைக்கும் போகக்கூடிய பிரச்சனை என்னவென்று பாத்தீங்கன்னா உடல் பருமன், அதாவது ஒபிசிட்டி. நார்மலா பிஎம்ஐ என்னன்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டிக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து பிஎம்ஐ வந்து நார்மல் சொல்லுவோம். தேர்ட்டி அண்ட் அபவ் போறவங்களுக்கு ஒபிசிட்டின்னு சொல்லுவோம். அந்த ஒபிசிட்டி வந்து ஃபார்ட்டிக்கு மேல அந்த பிஎம்ஐ வந்து இருந்ததுன்னா அவங்களுக்கு மார்பிட், அதாவது சிவியர் ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க. பிஎம்ஐ முதல்ல நீங்க வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பிஎம்ஐ வந்து weight in kilogram divided by height in metre square இதை சொல்லுவார்கள். வந்து ஒபிசிட்டி ஏன் வருகிறதுன்னு பாத்தீங்கன்னா சில பேர் வந்து கொலஸ்ட்ரால் டயட் எடுப்பாங்க. ஸோ உணவு உண்டு விட்டு டேபிள் ஒர்க்ல பண்ணிட்டு செடென்டரி லைஃப் ஸ்டைல்ல இருப்பாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஹார்மோனல் ப்ராப்ளம், அதாவது தைராய்டு வந்து குறைவாக சுரக்கிறது. இது பாத்தீங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க வந்து. மேலும் பாத்தீங்கன்னா ஒரு hereditary problem runs in families வந்து ஸ்லீப் ஆப்னியா சிண்ட்ரோம் சொல்லுவாங்க. வந்து எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கிற மாதிரி வந்து உங்களுக்கு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா ஒபிசிட்டில ஹார்ட் டிசீஸ் வரும், டயபெட்டிஸ் வரும், சிவியர் ஹைப்பர் டென்ஷன், அன்கண்ட்ரோல்டு ஹைப்பர் டென்ஷன், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இன்ஃபர்டிலிட்டி மிகப்பெரிய இஷ்யூஸா நமக்கு அமைந்துவிடும். வந்து இதை எப்படி தவிர்ப்பது? சிம்பிள் வழி இருக்கிறது தவிர்ப்பதற்கு. அதிக கொழுப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நீங்க அவாய்ட் பண்ணணும். வந்து டால்டா, இந்த வனஸ்பதி இது போன்ற வந்து ரீயூஸ்ட் ஆயில் இது மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணணும். நான் வெஜிடேரியன் எடுக்கிறவங்களா இருந்தா organ meats, liver fry, kidney fry, brain fry இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். மேலும் வந்து அதிக காய்கறி உணவுகள் மற்றும் வந்து பழ வகைகள் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வது நல்லது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா புரதச்சத்து, புரோட்டீன் ரிச் ஃபுட்டு, அதாவது எக் ஒயிட்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிடலாம். மீட், பன்னீர், மஷ்ரூம்ஸ் அது மாதிரி எல்லாம் நீங்க நிறைய எடுத்துக்கொள்ளலாம். குறைஞ்சபட்சம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்க வந்து exercise, walking exercise, running or cycling or swimming இது போன்ற எக்ஸசைஸ்களை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டும். இதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா சில மெடிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. வந்து அந்த மெடிசன்ஸ் வந்து நம்ம எடுக்கலாம். அதாவது தேவையில்லாத அதிக கொழுப்புகளை வந்து உடம்புல இருந்து எடுத்து விடும். சென் ஹாஸ்பிட்டல்ல நாங்க வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறோம். வந்து அதே நேரத்துல அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் எக்ஸசைஸ் வந்து இங்க லேசர் லைப்போசெக்ஷன் பண்றோம். டம்மி ஃபுல்லா வந்து ஃபேட் இருக்கும், டெக்ஸ்ல ஃபேட் இருக்கும், அதிகமாக ஷோல்டர் அங்கெல்லாம் ஃபேட் இருக்கும். அதெல்லாம் சின்ன ஹோல்ஸ் மட்டும் போட்டுட்டு ஒரு த்ரீ எம்எம் ஹோல்ஸ் வழியாக உள்ள போயிட்டு இருக்கிற எக்ஸஸ் ஃபேட் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணும். இது வந்து லேசர் லைப்போசெக்ஷன் என்று சொல்லுவோம். வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது. இது இதெல்லாம் விட நேச்சுரலாவே நீ குறைக்கணும் பாத்தீங்கன்னா தினமும் வந்து எக்ஸசைஸை ஃபாலோ பண்ணுங்க, ஹை புரோட்டீன் டயட் எடுங்க, அதே நேரத்துல ஃபேட் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிடுங்க. இரவு தூக்கம் எட்டு மணி நேரம் கட்டாயம் வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் ஸ்டைலோடு நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த ஒபிசிட்டி ப்ராப்ளத்திலிருந்து விடுபடலாம்.